காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு, சீலமுடன் பதம் பாடி கொண்டாடு, சீரான நித்திய ஜீவனை நாடு. காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு. பாவ சோதனையை வெல்லு, கெட்ட பாருடல் பேயுடன் போருக்கு நில்லு. பாவ சோதனையை வெல்லு, ஜீவ கிரீடம் சிரத்தில நீய, சிந்தனை செய் மனுவேலனை பணிய. காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதம் பணிவோம். அவர் எப்படியாக ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போல நாமும் கூட முக்கியத்துவம் கொடுப்பதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, பின்பு அவர் தேவாலயத்தில் பிரவேசித்து, பின்புன்னு சொல்லும் பொழுது அதற்கு முன்பாக இரவு நேரம் பெத்தானியாவில் தங்குறாரு. எருசலேம் பயணம் செல்லுகிற ஆண்டவர் பெத்தானியாவில் இரவு நேரம் தங்கிட்டு காலையில் எழுந்து அதிகாலையில் என்ன பண்ணுறார் அவர்? ஆலயத்துக்கு கடந்து செல்கிற ஆண்டவராக இருக்கிறார். இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் முதலாவது ஆண்டவரிடத்தில் கற்றுக்கொள்கிற காரியம், ஆலயமே அவர்தான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிகாலையிலே செல்கிறார் என்றால் எனக்கும் உங்களுக்கும் அது எவ்வளவு முக்கியமானது என்பதை கற்றுத்தருகிறார். ஆலயத்துக்கு செல்வதை தவிர்க்கக்கூடாது. ஒருவேளை தபசு காலங்களிலாவது அதிகாலையிலே ஆராதனையிலே நாம் கலந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை இன்றைக்கு அதிகாலை ஆராதனைகள்லாம் குறைந்து போய்விட்டது. அதை மீண்டும் நாம் ஆரம்பித்து ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நாம் விருப்பத்தோடு போகணும்.
இன்றைக்கு நம்ம வசதி வாய்ப்புகள் கூடி போயிடுச்சு, சுகபோகங்கள் அதிகமாயிடுச்சு, தூக்குற தூங்குற நேரம் அதிகமாயிடுச்சு. விளைவு என்னென்னா, ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரம் குறைஞ்சி போச்சு. அன்றைக்கெல்லாம் அதிகாலையில் நம்முடைய பெற்றோர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஐந்து ஐந்து ஐந்தரை மணி ஆராதனைக்கு ரெகுலராக போவாங்க. அப்படிப்பட்ட காலங்கள்லாம் இன்றைக்கு மலிந்து குறைந்து போய்விட்டதுனால தான் பரிசுத்தம் கெட்டு போய் நாம் இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா தைரியமாக ஆலயத்துக்கு வர்றோம். பரிசுத்தம் இல்லாமல் தரி தேவனை தரிசித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது வேஸ்ட் என்பதை அறியாமல் செய்து கொண்டிருக்கிறோம். ஆலய ஆராதனைகளில் ஒழுங்குகளிலே மிக சில கவனத்தோடு கலந்து கொண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அப்படி அவர் போகும்பொழுது அந்த ஆலயத்தில் உள்ள காரியங்களை பார்த்து அவர் மனது ரொம்ப வேதனைப்படுகிறது. அதிலே விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் புறம்பே துரத்த தொடங்கி, என்னுடைய வீடு ஜெப வீடாக இருக்கிறது என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். அங்கே போய் பார்க்கும் பொழுது தான் தெரியுது, ஆராதிக்கிற இடத்துல மார்க்கெட் பிளேஸ் இருக்குது. குறிப்பாக யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை என்னன்னா, தங்களுடைய ஆண்டவரை பிரசித்தப்படுத்துவதற்கு பிரசித்தப்படுத்தி புறமதத்து மக்களை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்து ஆராதனை நடத்துவதற்கென்று எருசலேம் ஆலயத்தில் ஜென்டைல்ஸுக்குன்னு ஒரு பிளேஸ், ஒரு கோர்ட் இருந்துச்சு, ஒரு இடம். அந்த இடத்த என்ன பண்ணிட்டாங்க, அன்றைக்கு இருந்த பிரதான ஆசாரியர்கள் ஆசாரியர்கள் என்ன பண்ண தங்களுடைய நலத்திற்காக, தங்களுடைய சுய வருமானத்திற்காக அந்த பிளேஸை புறமதத்து மக்கள் வந்து ஆராதிக்கிற பிளேஸை மார்க்கெட் பிளேஸாக மாற்றிட்டாங்க. வெளியிலேருந்து வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற யூதர்கள் அங்கே பணத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கும் அப்ரூவ்டு சேக்ரிஃபைஸ், அதாவது இங்கே வாங்கினா தான் பலி செலுத்த முடியும் அப்படின்னு ஒரு சட்டம் வர போட்டாங்க. வேறு எங்கே வெளியே வாங்கிட்டு வந்தீங்கன்னா பலி பொருள் பலியிடப்படாது அப்படிங்கிற போது கூடுதலான விலைக்கு வைத்து பல மடங்கு லாபத்தை சம்பாதித்து கொண்டிருந்த மத கூட்ட மத தலைவர்கள் அன்றைக்கு இருந்தவர்கள். அப்போ ஆண்டவர் அதை பார்க்குறாரு, என் ஜெப வீடு இப்படி கொல்ல கள்ளர் குகை. கள்ளர் குகைன்னா என்ன? திருடு கள்ளர்கள் என்ன பண்ணுவாங்க, திருடிட்டு போய் பதுங்கி தங்க பாதுகாப்பாக பதுங்குற இடம்தான் அந்த குகை, கள்ளர் குகை. அதுபோல தவறான காரியங்களை செய்வதற்கு பதுங்குகிற இடமாக சர்ச்சை வச்சுட்டீங்களேன்னு சொல்லி வேதனைப்பட்டு அவர்களையெல்லாம் துரத்தி விடுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு பகுதி நாம் தியானிக்கும் பொழுது ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆலயம் வந்து பரிசுத்தம் கெடாதபடி இருக்கணும். நானும் நம்முடைய அவர் தங்குகிற நம்முடைய ஆலயத்தையும் நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தையும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளணுங்கிறத கற்றுக்கொள்கிறோம். இந்த தவசு காலங்களிலே அது கள்ளர் குகையாக ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியங்கள் வந்து உட்கார்ந்து ஆளுகை செய்யாதபடி சிந்தனைகளையும் நம்முடைய விருப்பங்களையும் ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து பலி செலுத்தி விட்டு அவருடைய சிந்தையையும் அவருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றி நம்முடைய ஆலயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். ஆண்டவர் சந்த சந்தோஷமாக வருவார், அந்த ஆராதனையில் பங்கேற்பார். இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிற ஆண்டவரை வரவேற்போம். அதற்கேற்ற வகையில் நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குவதற்கு ஆண்டவருடைய பாதத்தில் அதிகாலையில் அமருவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த வாழ்வை நமக்கு தருவாராக. ஆமேன்.